அது இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி. ஃபாரூக் என்பவருக்கு இரவு பத்து மணி அளவில் தன்னுடைய நண்பர் முனாஃப் என்பவரிடமிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. உடனே வீட்டிலிருந்து ஃபாரூக் புறப்படுகிறார். மனைவி மற்றும் ஃபாரூக்கின் அம்மா போக வேண்டாம் என்று தடுத்தும் பெட்ரோல் இல்லைன்னு சொல்றாங்க, நான் போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றவர். அடுத்த நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் அவர் வீட்டுக்கு ஃபாரூக்கை சரமாரியாக வெட்டி கொன்று விட்டார்கள் என்ற செய்தி வருகிறது. யார் இந்த ஃபாரூக்? ஏன் எதற்காக கொலை செய்யப்பட்டார்? இவரின் கொலை வழக்கு இன்றும் அதிகம் பேசப்படாமல் மக்களுக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டது ஏன்? இன்றைக்கு எக்ஸ் முஸ்லிம் தோழர் ஃபாரூக்கின் படுகொலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அனைத்து எக்ஸ் முஸ்லிம்களுக்கும் மற்றும் எங்கள் தோழர் ஃபாரூக் அவர்களுக்கும் சமர்ப்பணம். வணக்கம் தோழர்களே, நான் உங்க ExMuslim Tamilan. Farook சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஹமீத் மற்றும் நபிசா தம்பதிகளுக்கு மகனாக பிறக்கிறார். சிறு வயதிலிருந்தே ஃபாரூக்கிற்கு பகுத்தறிவு சிந்தனை மேலோங்கி இருந்தது. அதனால் அவருக்கு மத கோட்பாட்டில் உடன்பாடில்லை. அனைவரிடமும் அன்பாய் பழகக்கூடிய மனிதர். அவரின் தந்தை தீவிர இஸ்லாமியனாக இல்லாமல் சாதாரண முஸ்லீம் போலவே இருந்தார். ஆகையால் தோழர் ஃபாரூக்கும் சாதாரண முஸ்லீம் போலவே வாழ்ந்து வந்தார். அவருடைய பள்ளிக்கால நெருங்கிய நண்பர்கள் மணிவண்ணன், ஐயப்பன், மணி, வசந்த் மற்றும் செந்தில்.
ஜாதியும் மாணவர்களும் இருக்கிற பள்ளியில் தான் படித்தோம். அதில் வந்து ரொம்ப இயல்பான ஒரு மனுஷன் ஃபாரூக். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பார்கள். அதுபோல ஃபாரூக் சின்ன வயசுல இருக்கும்போது அவனுக்குள்ள வந்து இந்த மூட நம்பிக்கைகளை எதிர்த்து பேசுகிற பழக்கம் வந்து நிறைய இருந்தது. எந்த சமயத்திலையும் இந்த ஜாதி மதத்துக்கு இடமே கொடுக்காத ஒரு மனுஷன்.
நான் ஃபாரூக் நாங்கள் பள்ளியில் படிக்கிற காலகட்டத்திலே அவர் வந்து பகுத்தறிவு பற்றி பேசக்கூடிய ஒரு ஆள், மூட நம்பிக்கை எதிராக பேசக்கூடிய ஒரு ஆளாக தான் இருந்தார். அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை நடிகர் விவேக்குடைய காமெடியெல்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பார். அதில் வர மூட நம்பிக்கையெல்லாம் அவர் ரொம்ப இருக்க அதனால ஈர்க்கப்பட்டார்.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பிறகு சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு குடிபெயர்கிறார் ஃபாரூக். இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இடம் கரும்புக்கடை என்ற இடத்தில் தனது வாழ்க்கையை துவங்குகிறார். அவருக்கென்று ஒரு சொந்தமான தொழில் தொடங்கிய அவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரஷீதா என்பவருடன் அவருக்கு திருமணம் நடக்கிறது. தோழர் ஃபாரூக்கிற்கு ஆண் குழந்தை மற்றும் பெண் குழந்தைகள் என இரண்டு குழந்தைகள் உள்ளன. சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவு சிந்தனை கொண்ட தோழர் ஃபாரூக்கிற்கு தோழர் கொளத்தூர் மணி அவர்களின் பேச்சை கேட்க மிகவும் பிடிக்கும். சொல்லப்போனால் அவர் இஸ்லாத்தை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்ததே கொளத்தூர் மணி அவர்களின் பகுத்தறிவு பேச்சுக்களை கேட்டுதான். சாதாரணமான பகுத்தறிவு சிந்தனை கொண்ட மனிதராகவும் மூட நம்பிக்கையை எதிர்க்கும் நபராகவும் இருந்த போதெல்லாம் எந்த பிரச்சனையும் ஃபாரூக்கிற்கு வரவில்லை. எப்போ அவர் எக்ஸ் முஸ்லீமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து அவருக்கு தொடங்கியது பிரச்சனை.
பச்சை சங்கிகளின் உண்மை முகத்தை பார்த்தார் தோழர் ஃபாரூக்.
வரலாறுலாம் பேசும்போது அதை பற்றி தான் அவர் குற்றம் சொல்லிட்டு இருப்பார். ஒரு சில விஷயங்கள் அவர் நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்காரு, ஒரு சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். பாரு, நான் நான் வந்து அவங்களுக்கு கேள்விக்கு பதில் தான் நான் சொல்கிறேன், ஆனால் என்னோட கேள்விக்கு அவங்களுக்கு பதில் சொல்லாமல் அவங்க என்னை எப்படி திட்டுறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவார்.
ஃபாரூக் இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்த பிறகு தோழர் ஜின்னாமாச்சு மற்றும் சாதிக் சமது போன்ற எக்ஸ் முஸ்லிம்களுடன் நட்பு ஏற்படுகிறது. இஸ்லாத்தில் உள்ள தவறுகளையும் அபத்தங்களையும் உணர்ந்த தோழர் ஃபாரூக் தொடர்ந்து இஸ்லாத்தை கேள்விகளையும் விமர்சனத்தையும் வைக்கிறார். இதனால் இஸ்லாமியர்களுக்கிடையே அவர் மீது வெறுப்பும் எரிச்சலும் வருகிறது. ஃபாரூக் ஒரு பகுத்தறிவாளர் என்பதால் சாதி மதம் பார்க்காமல் மக்களுக்கு உதவி செய்யும் குணம் படைத்தவர். மனிதநேயவாதி.
ரொம்ப மனிதத்தை நேசிக்கக்கூடிய ஆள். அதாவது மதத்தவே அவர் ஏன் வெறுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனி மனிதர்களை வந்து இவ்வளோ கேவலமாக நடத்துகிறதே மதங்கள் தான் அப்படிங்கிறது தான் அவரோட இது பார்வையில் இருந்துச்சு. கடைசியாக அவரோட சில பதிவுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் கடவுளின் எதிரி, நான் மதத்தின் எதிரி, நான் சாதியின் எதிரி, நான் மனிதம் என்ற மனிதனுக்கு எதிரி எதிரி அல்ல அப்படிங்கிறதெல்லாம் அவர் குறிப்பிட்டார்.
இஸ்லாத்தில் உள்ள பிற்போக்கு சிந்தனைகளையும் இறைத்தூதர் என்று சொல்லக்கூடிய முகமது பற்றி விமர்சனமும் கேள்விகளையும் தொடர்ந்து முஸ்லிம் நண்பர்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தார் தோழர் ஃபாரூக். இதனால் நண்பர்கள் எதிரிகளாக மாறுகிறார்கள். தோழர் ஃபாரூக்கிற்கு நிறைய மிரட்டல் விடுக்கும் அழைப்புகளும் வந்துள்ளது. எதையும் பொருட்படுத்தாமல் அவருடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார் தோழர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்து முன்னணி பிரமுகர் சசிகுமார் கொலை வழக்கில் தொடர்பாக பச்சை சங்கிகள் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டம் கலவரமாக மாறுகிறது. முஸ்லிம்களை போலீசார் தாக்கினார்கள். அதை எதிர்த்து கேள்வி கேட்ட தோழர் ஃபாரூக்கை அவர் பெயர் இஸ்லாமிய பெயராக இருப்பதாலே அவரை குண்டா சட்டத்தின் கீழ் கைது செய்தார்கள். ஆனால் யாருக்கு அவர் உதவி செய்ய சென்றாரோ அந்த முஸ்லிம்களை புறக்கணித்தார்கள். காரணம், இஸ்லாத்தின் பார்வையில் எக்ஸ் முஸ்லிம்கள் அவர்களுக்கு எதிரிகள்தான்.
குண்டாசில் அவன் போயிட்டு வரும்போது கூட அந்த பள்ளியில் கூட அவனை பெயில் எடுக்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் பண்ணலையே. அவனை வந்து குண்டாசு அவனை போட்டாங்கல்ல, அந்த குண்டாசை உடைக்கிறதுக்கு பள்ளியில் போயிட்டு நம்ம நீனும் போன எல்லாரும் போனாங்கல்ல, போய் போய் சொன்னதுக்கு கூட அவங்க யாருமே அதை இவனை இவனை இவன் நமக்கு எதிரானவன் தான் சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த சசிகுமார் படுகொலையில் வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் நைட்டு அதில் அதை ஒட்டி ஒரு கலவரம் நடந்துச்சு. அடுத்த நாள் அடக்கம் பண்ணதுக்கப்புறம் அந்த சாயந்தரம் இவர் வந்து மருந்தும் பால் வாங்குறதுக்காக போகிறாரு. அவங்க துணைவியாருக்கு வந்து தலைவலின்னு சொல்லிட்டு மாத்திரையும் குழந்தைகளுக்கு பால் வாங்க போகும்போது அங்கே எல்என்டி பைபாஸில் ஒரு பிரச்சனை நடக்குது. அங்கே இருக்கிற இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் போலீஸ் வந்து ஒரு மாதிரி அடாபடியாக பண்ணி கைது பண்ணிகிட்டு இருக்குது. இவர் உடனே அதை போய் தடுக்கிறாப்புல, கேட்குறாப்புல, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நியாயமாக கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, விசாரிக்க வேண்டியதானு கேட்கும்போது இவர் பேரை கேட்குறாங்க. ஃபாருக்குன்னு சொன்னோன்னே நீயே இரடான்னு சொல்லி ஏற்றிட்டு போயிடுறாங்க. நம்ம அதை பேசி அதை என்னத்தில் கொண்டு போயிருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்க்குறக்கோ பார்க்குறக்குள்ளேயே அவர் மேலே குண்டாசு விடப்படுது ஒரே வாரத்தில். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா, சென்னையில் அறிவுரை குழுமத்தில் தலைவர் கொளத்தூர்மணி அவர்கள் தான் நேர் நின்று வாதாடி அந்த குண்டாசை உடைக்கிறாரு.
இதற்கிடையில் சிறையில் கூட இருந்த முனாஃப் என்பவனுடன் நட்பாக இருந்துள்ளார் ஃபாரூக். அவன் ஏற்கனவே தோழருக்கு அறிமுகமானவன். தீவிர இஸ்லாமியனாக இருந்த அவன் திடீரென்று அவன் எக்ஸ் முஸ்லிமாக தன்னை காண்பித்துக் கொள்கிறான். ஆனால் தோழருக்கு சற்று சந்தேகமாகவே இருந்துள்ளது. காரணம், அவன் இஸ்லாத்தில் தீவிர சிந்தனை உடையவன் என்பதால்.
இந்த குண்டாஸ்க்கு போன போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து இந்த முனாஃபுங்கிறவன் ரொம்ப நெருக்கமாகிற மாதிரியும் பின்ன அவர் வந்து இந்த கட்சியில் இணைய போகிறதாகவும் சொல்லிட்டு இருந்தார். அப்பவும் அவருக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, இவன் ரொம்ப தீவிரமாக இருந்தவன், ஏன் இப்போ என் கூட வந்து இணையறானே எனக்கு தெரியல அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ நான் சொன்னேன், நம்பாதீங்க, அப்படி யாரையும் நம்பாதீங்கன்னு சொன்னப்போ நம்பலை, எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் கூட வரான் அப்படின்னு சொல்லி தான் வச்சுட்டு இருந்தாங்க.
ஃபாரூக் வந்து ஒரு ஒரு நபர் அழைச்சிட்டு வராரு. அழைச்சிட்டு வந்துட்டு காட்டுறாரு, இவர் தான் முனாஃப்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அறிமுகப்படுத்தி வச்சுட்டு அதோட முடிச்சிடுறாரு. இந்த மாதிரி நம்ம கொள்கையில் ஈடுபாடாக இருக்கிறாருன்னு சொல்லி முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு போயிட்டு அவர் இறக்கி விட்டு வந்தாருன்னு போயிட்டு அதுக்கப்புறம் துண்டறிக்கை கொடுக்குறதுக்கு எங்கள் கூடயே வந்து அணைஞ்சிட்டு அப்போ தான் சொல்கிறாரு, எப்படி நம்புறது என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப முனைப்பு காட்டுறாரு, ரொம்ப ஆர்வமாக இருக்கார், ஆனால் வந்து எனக்கு முழுசாவெல்லாம் அவர் மேலே வந்து நம்பிக்கை வந்துடல அப்படிங்கிறத வந்து அப்போ சொன்னார்.
முனாஃப் என்பவன் வற்புறுத்திய காரணத்தால் முன்னாள் முஸ்லிம்கள் இணைந்திருக்கும் அல் முர்தத் என்ற வாட்ஸ்அப் குரூப்பில் அவனை இணைக்கிறார்கள். அவனை அதில் இணைத்து சரியாக ஒரு மாதம் கழித்து தோழரை படுகொலை செய்கிறார்கள் பச்சை துரோகிகள். தோழர் ஃபாரூக்கின் கழுத்தை அறுக்கப்பட்டு உடலில் பதினெட்டு முறை கத்தியால் குத்தியுள்ளார்கள். இதனால் அதிக இரத்த இழப்பு ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே ஃபாரூக் உயிரை இழக்கிறார். இந்த கொலை சம்பவத்தில் முனாஃப் என்பவனுடன் சேர்த்து ஆறு பேர் கொண்ட குழு கைது செய்யப்படுகிறார்கள். இதில் ஃபாரூக்கின் நெருங்கிய நண்பர்களும் உள்ளார்கள் என்பதுதான் வேதனையான விடயம். துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார் ஃபாரூக்.
ஒரு ஒன்பதே முக்கால் பத்தே முக்காலுக்கு வந்தார். பத்தே பத்து மணிக்கு வந்திருந்தார். பத்து பத்தரைக்கு வந்திருந்தார். இன்னொரு ஃபோன் வந்துச்சு. என்கிட்ட ஃபோன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தார். ஃபோனை கொண்டு போய் கையில் கொடுத்தேன். அப்போது வந்து ஃபோனில் பேசிட்டு இருந்தார். எங்கே இருக்கடா, முன் எங்கே எங்கே இருக்க, முனிசிபாலிட்டிகிட்ட இருக்கியா, நீ அங்கேயே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ நான் போகும்போது எதுக்கு இந்த டைமில் போகிறீங்கன்னு நானும் எங்கள் மாமியார் ரொம்ப தடு தடுத்தாங்க. அப்போ அவர் சொன்னாங்க, முனாஃப் அங்கே பெட்ரோல் வேணும், வண்டி நின்றுருக்கு, அதனால் என்னை வர சொல்லியிருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனது தான். முக்கால் மணி நேரத்தில் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் நாத்தனாரோட வீட்டுக்காரர் வந்து அந்த வழியாக தான் வேலை முடிச்சுட்டு வருவாங்க. வரும்போது இந்த மாதிரி பார்த்துட்டு எங்கே அவருன்னு கேட்டப்போ, இல்லை இப்போ தான் போனாருன்னு சொன்னேன், இந்த மாதிரி அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது தான் எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. போன ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் இந்த சம்பவம் நடந்துச்சு. அவர்
கைது செய்யப்பட்ட அனைவரும் சாதாரண நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அவர்களுக்காக வாதாட வந்த வழக்கறிஞர்களோ அனைவரும் லட்சத்தில் ஃபீஸ் வாங்குபவர்கள். இது திட்டமிட்டு நிகழ்த்திய படுகொலை என்பதும் இவர்களுக்கு பின்னால் பெரிய தலைகள் இருப்பதும் தெரிகிறது. இஸ்லாத்தை விமர்சனம் செய்தால் இதுதான் நடக்கும் என்பதை காண்பித்துள்ளார்கள். சில முஸ்லிம் நாடுகளில் இஸ்லாத்தையும் முகமதையும் விமர்சனம் செய்தால் தூக்கிலிடும் தண்டனை உள்ளது. அது அந்த நாட்டு மக்களே அதை பெரிதும் ஆதரிக்கும் சட்டம். இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் இருக்கும் இஸ்லாமிய சங்கிகள் இஸ்லாமிய சரியா சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு இப்படியான கொலைகளை நிகழ்த்தி தன்னுடைய மதவெறியை காண்பிக்கிறார்கள். இவர்கள் சிறுபான்மையாக இருக்கும் போதே இப்படி என்றால் பெரும்பான்மையாக மாறிவிட்டால் என்னவாகும்? இந்த கொலையை மறைப்பதற்காகவும் இஸ்லாத்தின் மேலுள்ள நல்மதிப்பை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இஸ்லாமிய அறிஞர் என்று சொல்லக்கூடிய பிஜே இந்த கொலையை ஏதோ நண்பர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை என மழுப்பல் செய்கிறார். இஸ்லாத்தில் நிர்பந்தம் இல்லை என்ற பொய்களை பேசுகிறார். வெக்கங்கட்ட ஜென்மம்.
இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை. குர்ஆன் வசனம் லா இக்ராஹ் ஃபித்தீன். இந்த அடிப்படையில் ஒருவர் வந்து முஸ்லீமுக்கு பிறந்து அவர் கடவுள் மறுப்புன்னு போனாரேனால் அவருக்கு அந்த உரிமை இருக்கு.
அதற்கான தண்டனை வந்து இறைவன் மறுமையில் கொடுப்பார் என்று நாங்கள் நம்பணும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வேறு மதம் மாறி போனாலும் சரி, இஸ்லாத்தை எதிர்த்தாலும் சரி, வேற கருத்து சொன்னாலும் சரி, அதற்காக வேண்டி அவரை போய் படுகொலை செய்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. இந்த கொலை செய்தவர்கள்லாம் அவருடைய நண்பர்கள் என்று சொல்கிறார்கள். நண்பர் என்ற அடிப்படையில் தான் தொலைபேசியில் அழைத்த உடனே சென்றாரு அப்படிங்கிறாங்க. இப்போ தொலைபேசியில் அழைத்தால் செல்லக்கூடிய அளவுக்கு அந்த கொலையாளிகள் என்று சொல்லப்படுறவங்களுக்கும் இவருக்கு மத்தியில் உறவு இருந்திருக்கு, உறவு நட்பு இருந்திருக்கு. அப்ப அந்த வகையில் உள்ள ஒரு கொலையாக இது நடந்திருக்கு.
சரி, நண்பர்களுடன் ஏற்பட்ட சண்டையால் தான் இந்த கொலை நடந்துள்ளது என்றால் ஃபாரூக் உடல் இருந்த இடத்தில் ஒரு சதவீத முஸ்லிம்கள் கூட அவர் இறப்புக்கு வரவில்லையே ஏன்? இதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளது. ஒன்று, இஸ்லாத்தை விமர்சனம் செய்தால் இப்படித்தான் சாக வேண்டும் என்ற கேவலப்பட்ட எண்ணம். இரண்டாவது, எங்கு அவர் இறப்புக்கு சென்றால் நம்மையும் முர்த்தத் எக்ஸ் முஸ்லிம் என்று எண்ணி விடுவார்கள் என்ற பயம். பிஜே சொல்வது முற்றிலும் பொய். இந்த படுகொலை முழுக்க முழுக்க ஃபாரூக் இஸ்லாத்தை எதிர்த்து கேள்வி கேட்டதினாலேயே, இஸ்லாத்தை விமர்சனம் செய்ததினாலேயே செய்யப்பட்டது.
நம்முடைய தோழர் ஃபாரூக் அவர்கள் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து சில இஸ்லாமிய அறிஞர்களும் பதிவாளர்களும் ஒரு விதமான பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்களை கொலை செய்யும்படி இஸ்லாம் குறிப்பிடவில்லை என்றுதான் அந்த பிரச்சாரம். சிலர் அதை சற்று மேம்படுத்தி இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் மட்டுமே இத்தகைய கொலைகள் தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் நாம் ஹதீஸிலே குர்ஆனிலே பார்க்கும்போது இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்களை கொலை செய்யும்படி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புகாரி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸ் இப்னு மசூத் அறிவிக்கின்றார், இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர் கொலை செய்யப்பட வேண்டும். இந்த ஹதீஸிலே மூன்று வகையானவர்களை கொலை செய்யும்படி குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவது வகையினர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்கள்.
குரானுக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள் பெரிதும் மதிக்கும் அவர்களுடைய ஷரியத் சட்டத்தின் முதுகெலும்பாக இருக்கும் சஹீஹ் புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வழிபட மாட்டேன் என்றும் என்னையே அந்த இறைவனின் தூதராக ஏற்றுக்கொள்வேன் என்றும் பிரகடனம் செய்த முஸ்லிமின் ரத்தம் மூன்று காரணங்களுக்காகவே அன்றி இந்த மண்ணில் சிந்தப்படக்கூடாது. ஒன்றாவது கியாஸ் என்ற கொலைக்கு பரிகாரமான கொலை. இரண்டாவது திருமணமானவர் செய்யும் விபச்சாரத்தின் தண்டனை. மூன்றாவது இஸ்லாத்தை மறுத்து அதிலிருந்து வெளியேறும் முர்த்தத். ஆதாரம் சஹீஹ் புகாரி ஹதீஸ் எண் பாகம் ஒன்பது அத்தியாயம் எண்பத்தி மூன்று ஹதீஸ் எண் பதினேழு. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அப்துல்லா பின்
அதே போல புகாரி இருநூத்தி அறுபதாவது ஹதீஸிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, நான்காவது கலீஃபாவும் முகமது நபியுடைய மருமகனுமாகிய அலி அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதற்காக சில மனிதர்களை எரித்து கொலை செய்தார்கள். இன்னும் புகாரில் இன்னொரு ஹதீஸ் குறிப்பிடப்படுகின்றது, சில மனிதர்களை பற்றி குறிப்பிடும்போது அவர்கள் இஸ்லாத்தை விட்டு மிக வேகமாக ஒரு வில்லில் இருந்து அம்பு வெளியேறுவது போல வெளியேறுவார்கள், அவர்களை கண்ட இடத்திலே கொலை செய்யுங்கள், உங்களுக்கு மறுமையிலே மிகப்பெரிய கூலி இருக்கின்றது என்று அந்த ஹதீஸ் குறிப்பிடுகின்றது. சர்வதேச இஸ்லாமிய அறிஞர்கள் ஒன்றியத்தின் ஸ்தாபக தலைவர் யூசுப் அல் கர்லாவி அவர்கள் குறிப்பிடுகின்றார், ஹதீஸ்கள் மட்டுமல்ல குர்ஆன் கூட இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்களை கொலை செய்யும்படி குறிப்பிடுகின்றது என்று சூரத்துல் மாயிதாவுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அந்த வசனம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்களை கொலை செய்யும்படி குறிப்பிடுகின்றது என்று அந்த வசனத்திலே இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்களை கொலை செய்யும்படி, சிலுவையிலே அறையும்படி, மாறுகால் மாறுகை வாங்கும்படி குறிப்பிடப்படுகின்றது. அதை யூசுப் அல் கர்லாவி இன்னொரு இடத்திலே குறிப்பிடுகின்றார், இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இல்லாமல் இருந்திருந்தால் முகமது நபியுடைய மரணத்தோடு இஸ்லாம் அழிந்து போயிருக்கும் என்று.
لم يتركوا الردة، لو تركوا الردة ما كان هناك إسلام، كان انتهى الإسلام منذ وفاة الرسول عليه الصلاة والسلام. فالوقوف أمام الردة هو الذي أبقى الإسلام. وفي آية المائدة: إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض أن يقتلوا أو يصلبوا، جاء عن أبي قلابة وغيره من التابعين إن هذه جاءت في في المرتدين.
முதலாவது கலீஃபா அபூபக்கர் அவருடைய காலத்திலே இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்களுக்கு எதிராக யுத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த யுத்தங்கள் ரித்தா யுத்தங்கள், குருபல் ரித்தா என்று குறிப்பிடப்படுகின்றன. இந்த யுத்தத்தில் ஏராளமானவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய காரணத்துக்காக இந்த கொலைகள் நடைபெற்றன. ஆகவே இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற சட்டம் இஸ்லாத்தில் உள்ளது. இதனை பல இஸ்லாமிய நாடுகள் தமது நாடுகளில் சட்டமாக வைத்திருக்கின்றன. சட்டமாக இல்லாத நாடுகளில் மக்கள் அத்தகையவர்களை கொலை செய்து விடுகின்றார்கள். இதனை நாம் செய்திகளூடாக ஊடகங்களூடாக கூட பார்த்திருக்கின்றோம். ஆகவே இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகின்றவர்களை கொலை செய்ய இஸ்லாம் சொல்லவில்லை என்பது ஒரு முழுமையான பொய்.
ஒரு ஜனநாயக நாட்டில் இஸ்லாமிற்கு எதிராய் விமர்சனம் வைத்தால் என்ன ஆகும் என்பதே ஃபாரூக்கின் படுகொலை ஒரு உதாரணம். கமெண்டில் ஏன் நீங்கள் முகத்தை காண்பிக்காமல் பேசுகிறீர், உன் அடையாளத்தை வெளிப்படுத்து என்று கேட்கக்கூடிய இஸ்லாமியர்களே, நான் என் அடையாளத்தை வெளிக்காண்பித்தால் என்ன நடக்கும் என்பதை நான் முன்கூட்டியே அனுபவித்துள்ளேன். நீங்கள் எத்துணை ஃபாரூக்கை கொலை செய்தாலும் சரி, இஸ்லாத்தை விமர்சனம் செய்வதை மட்டும் நிறுத்த மாட்டோம். மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டேதான் இருப்போம். பாசிச இஸ்லாத்திற்கு நாங்கள் தான் யமன் என்பதை அழுத்தமாக பதிவு செய்கிறேன். இங்கு சில முஸ்லிம்கள் கமெண்ட்டுகளில் கேட்பது முகத்தை காண்பித்து வீடியோ வெளியீடு என்று. முதலில் கேள்விகளுக்கும் விமர்சனத்திற்கும் பதில் தராமல் கோழைத்தனமாக கொலை மிரட்டல் விடுவதும், ஊரை விட்டு தள்ளி வைப்பதும், எதிரியாய் பார்ப்பதும், அடித்து தாக்குவதும், கொலை செய்வது, இப்படி முகமது சொல்லித்தந்த காட்டு மிராண்டித்தனத்தை செய்யாமல் மனிதனாக மாறுங்கள். பிறகு என் முகத்தை என்ன, என் வீட்டு விலாசமே தருகிறேன். இனியும் ஒரு ஃபாரூக் இறக்கக்கூடாது. என் உயிர் பிரிந்தாலும் இஸ்லாத்தை பற்றிய உண்மைகளை மக்களிடம் சேர்த்து விட்டுதான் செல்வேன். இஸ்லாத்தை விட்டு தூரமாக இருங்கள், அது உங்கள் மனிதத்தையே கொன்றுவிடும்.